بسم الله الرحمن الرحيم. فقد كذبوكم بما تقولون فما تستطيعون صرفا ولا نصرا ومن يظلم منكم نذقه عذابا كبيرا. فقد كذبوكم, நபியே திட்டமாக உங்களை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். பிமா தகூலூன், நீங்கள் எதை சொன்னீர்களோ அந்த ஒன்றை கொண்டு. ஃபமா தஸ்ததீஊன, அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். சர்ஃபம் வலா நஸ்ரா, நாம் கொடுக்கக்கூடிய வேதனையை திருப்புவதற்கும் அல்லது அதற்கு உதவி செய்வதற்கும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். வமன் யظ்லிம் மின்கும், உங்களிலிருந்து யார் அநீதம் செய்தார்களோ, நுதிகுஹு, அவர்கள் சுவைப்பார்கள். அதாபன் கபீரா, மிக பெரும் வேதனையை அவர்கள் சுவைப்பார்கள். ஸதகல்லாஹுல் அஸீம். சூரத்துல் புர்கான் அத்தியாயத்தின் பத்தொன்பது பத்தொன்பதாவது வசனத்திற்கான விரிவுரை. அல்லாஹ் தஆலா இந்த சூறாவின் ஆரம்பத்திலிருந்து சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில், ஏகத்துவத்திற்கும் இறை கொள்கை அல்லாத அந்த இணை வைப்பாளர்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசங்களை ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் யார் மறுமையை மறுக்குகிறார்களோ, மற அதை இல்லை என்று வாதிடுகிறார்களோ அவர்களுக்கு உண்டான வேதனையை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதற்கு கடைசியாக சொன்ன வசனத்தில் அல்லாஹ் தஆலா எதை அவர்கள் கடவுள்களாக, குறிப்பாக சிலைகள் போன்ற ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை போன்ற மனிதர்களை, அதே போன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களை இறைவனுடைய பெண்மணி என்று சொல்லி அவர்கள் அதை சில வணங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படும். அவர்களிடத்திலே கேட்கப்படும், நீங்கள் எங்களை வணங்க சொன்னீர்களா? அன்தும் அதுலல்தும் இபாதி ஹாஉலா, இந்த மக்களை நீங்கள் வணங்க சொன்னீர்களா உங்களை கடவுள்களாக? அம் ஹும் தல்லு சபீல், அல்லது அவர்கள் அவர்கள் தங்கள் தான் தங்களை தாங்களே வெளியெடுத்துக் கொண்டார்களா என்பதாக அந்த சிலைகளிடத்திலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற அந்த மனிதர்களை அவர்கள் கடவுளாக ஆக்கிய அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களிடத்திலும் கேட்கப்படும். உசைர் அலைஹிஸ்ஸலாம் போன்ற இடத்துல அந்த மக்கள் கேட்கப்பட்ட அந்த சிலைகளும் மக்களும் சொல்லுவார்கள், அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களும், ஆலூ சுப்ஹானக ரப்பே, நாம் நாங்கள் உன்னை பரிசுத்தப்படுத்துகிறோம், உங்களை உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதாக நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அவர்களுக்கு நீ பொருளாதாரத்தை கொடுத்தாய், வலாக்கின் மத்தஅத்தஹும் வ அபாஹும், அவருடைய பொருளாதாரத்தையும் வசதி வாய்ப்பையும் கொடுத்தாய். அதனால் ஹத்தா நசு திக்ர், உன்னை அவர்கள் மறந்துவிட்டு எங்களை அவர்களுக்கு தோதுவாக ஆக்கி கொண்டார்கள், எங்களை கடவுள்களாக ஆக்கி கொண்டார்கள் என்பதாக அந்த சிலைகள், அந்த எந்த ரீதி அவர்கள் வணங்குகிறார்களோ அது அந்த மறுமை நாளிலே பேசும் என்பதாக அல்லாஹ் தஆலா கடந்த வசனத்திலே சொல்லி காண்பித்தார். அடுத்தபடியாக அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது ஃபகது கஸ்ஸபூக்கும் பிமா தகூலூன், நபியே நீங்கள் இது மட்டுமல்ல இன்னும் எதையெல்லாம் சொல்லுகிறீர்களோ உண்மையாக அதை அனைத்தையும் அந்த குறைஷிகள், அது மட்டுமல்ல காபிர்கள் பொய்ப்படுத்துவார்கள். அவர்களோடு வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் என்ன செய்வார்கள், அதை பொய்யாக எடுத்துரைப்பார்கள். பக்கத்து கஸ்ஸபூக்கும் பிமா தகூலூன், அவர் நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்தையும் அவர்கள் பொய்ப்படுத்துவார்கள். அதை அந்த அப்படிப்பட்ட மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ஃபமா தஸ்ததீஊன ஸர்ஃபன் வலா நஸ்ரா, அவர்கள் அவர்களுக்கு அடையக்கூடிய வேதனை வரும் பொழுது அதை திருப்புவதற்கும் அல்லது அந்த வேதனையிலிருந்து உதவி செய்வதற்கும் யாரும் இருக்க மாட்டார்கள், சக்தி பெற மாட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டினார். இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு குறிப்பாக சொல்லுகிறார்கள். சர்ஃபன் வலா நஸ்ரா, சர்ஃப் என்ப என்றால் திருப்புதல் என்று அர்த்தம், நஸ்ர் என்று என்றால் உதவி செய்தல் என்று அர்த்தம். நாம் பார்க்கிறோம், சர்ஃப் என்பதற்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். முன்னால் வாழ்ந்த காலத்திலே ஒரு ஏழை அன்றாட காட்சி, அவர் அவரிடத்திலே எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லை. அனுதினமும் அவர் சம்பாதித்தால் தான் அவர் வயிற்று பிழைப்புக்கே ஒரு மனிதர். அந்த மனிதர் இப்பொழுதெல்லாம் இப்பொழுதெல்லாம் இப்பொழுதும் இது போன்ற சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஜனைக்கும் சண்டே என்பது போன்ற வியாழ விடுமுறை தினம் என்பது கிடையாது அவருக்கு. அவர் தினைக்கும் போய் சம்பாதிச்சால்தான் அவருக்கு உணவு. சமீப காலத்தில் தோன்றியதுதான் இது போன்ற விடுமுறை தினங்கள் எல்லாம். ஆக அந்த காலத்தில் அவர் தினமும் சம்பாதித்துக் கொண்டு இருப்பார். அவர் சென்று அன்றைக்கு சம்பாதிப்பதற்கு போனால்தான் குடும்பம் அவருக்கு கஞ்சி ஊற்ற முடியும், குடும்பத்திற்கு. அப்படிப்பட்ட நிலைமையில் அந்த மனிதருக்கு உடல் குறைவு ஏற்பட்டு அவர் காய்ச்சல் வந்து படுத்து விட்டார். அப்படிப்பட்ட மனிதர் புலம்புகிறார், என்ன இறைவா, உனக்கு கண்ணு தெரியாதா? இந்த உலகத்தில் அரசர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று மிக பெரும் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அவருக்கெல்லாம் இந்த காய்ச்சல் வராதா? எனக்கு போய் தினமும் சம்பாதிக்கக்கூடிய உடல் உழைப்பை செய்யக்கூடிய எனக்கு போய் இந்த காய்ச்சல் வர வேண்டுமா என்பதாக புலம்புகிறார். புலம்புவதோடு நிறுத்தி விடாமல் அவருக்கு மேல் எண்ணெயை தூக்கி ஊற்றிக்கொண்டு வெயிலில் போய் படுத்து உருளுகிறார். நீ காய்ச்சலே என்னை விட்டு நீ போ போகிறாயா, அல்லது நான் உன்னை விரட்டட்டுமா, இந்த வெயிலுடைய சூடு உன்னை விரட்டுமா பாரு என்பதாக சொல்லி அவர் தனக்குத்தானே ஒரு நோவினைக்கு மேல் நோவினை ஏற்படுத்தி கொண்டு புலம்புகிறார். வெயிலில் போட்டு புரளுகிறார். ஒரு கட்டத்தில் அந்த காய்ச்சல் சரியாகிவிட்டது. கொஞ்ச நேரம் ஒரு மதியான வேளையில் அவருக்கு அனைத்து காய்ச்சலும் சரியாகிவிட்டது. என்றளவும் நாம் எவ்வளவோ மருத்துவம் பார்க்கிறோம், அல்லாஹ் காய்ச்சலை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டானோ யாருனாலும் அதை தடுக்க முடியாது. காய்ச்சல் மட்டுமல்ல, பொருளாதாரமும் கூட. எவ்வளவோ மருத்துவம் பார்க்கிறோம், சில நேரங்களில் காய்ச்சல் வந்து விட்டால் அந்த மனிதனை ஒரு வெளியாக்கி விடுகிறது. அது சில நேரங்களில் ஒரே ஒரு மாத்திரை அந்த காய்ச்சலை சரிப்படுத்தி விடுகிறது சில பேருக்கு. சில பேருக்கு அதே காய்ச்சல் பல லட்சம் செலவு செய்வார், சரியாகாமல் பல நாட்கள் அவரை மருத்துவமனையில் படுக்க வைத்திருக்கும். ஆக காய்ச்சல், ஒரு காய்ச்சலை கூட திரும்புவதற்கு, அதை மாற்றுவதற்கு சக்தி கிடையாது நமக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தான் அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான், சர்ஃபம், அதை நாம் கொடுக்கக்கூடிய வேதனையை அவர்களால் திரும்புவதற்கு கூட சக்தி பெற மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். ஆக அந்த மனிதர் அந்த என்ன செய்தார்? காய்ச்சலை திருப்பி விட்டார். அடுத்த நாள் செய்தி வருகிறது, யாரோ காய்ச்சலை அரசருக்கு அனுப்பி வைத்தார், அரசர் அந்த காய்ச்சலினால் மாண்டு விட்டார் என்பதாக செய்தி வருகிறது. ஆக இது ஒரு கதையாக சொல்லுவார்கள். காரணம் சொல்லப்படுகிறது, அந்த கதையில் முடிவில் சொல்லுவார்கள், ஆக காய்ச்சலை இந்த ஏழை திருப்பி விட்டார் என்று வைத்தார் கொண்டாலும் அந்த காய்ச்சலை சுகப்படுத்துவதற்கு, அதை திருப்புவதற்கு எந்த ஒரு மனிதனாலும் சக்தி பெற முடியாது. அந்த அந்த ஏழைக்கு அல்லாஹு தஆலா ஷிஃபாவை மிக விரைவில் கொடுத்து விட்டார், அதனால் அது சென்று விட்டது என்பதாக சொல்லுவார்கள். ஆக திருப்புவது என்பது, சர்ஃப் என்பது ஒரு மனிதருக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கும் கொடுப்பது கிடையாது, அல்லாஹ் நாடினாலே தவிர. அவன் யாருக்கு நாடுகிறானோ அவனுக்கு மிக விரைவில் ஷிஃபாவை தருகிறார். யாரை நாடுகிறானோ அவன் மிக விரைவில் செல்வந்தனாக மாற்றுகிறார். யாரை நாடுகிறானோ அவனை மிக விரைவில் ஏழையாக மாற்றுகிறார். ஆக திருப்புதல் என்பது அல்லாஹ்வுடைய கரத்தில் இருக்கிறது. அதே போன்று ஒரு சோதனை வந்து விட்டால், அதே காய்ச்சல் வந்து விட்டால் ஒரு மனிதர் போய் உதவி செய்ய முடியுமா? என்ன இந்த காய்ச்சலை நீ பாதி வச்சுக்கோ, நான் பாதி எடுத்துக்கிறேன் என்று, அதுவெல்லாம் முடியாது. உதவி என்பது பொருளாதார ரீதியில் ஓரளவுக்கு செய்யலாமோ தவிர மாறாக அவனுக்கு வந்த வந்திருக்கக்கூடிய சோதனையை, அவனுக்கு வந்திருக்கக்கூடிய நோவினையை நான் பாதி எடுத்துக் கொள்கிறேன், நான் பாதி இதற்காக உதவி செய்கிறேன் என்பதாக சொல்லுவோம் என்று சொல்ல முடியுமா என்றால் அது முற்றிலும் முடியாது என்ற என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுகிறார். இங்கே காய்ச்சல் போன்ற சோதனை அல்ல, நாளை மறுமையில் அவன் அடையக்கூடிய நரக வேதனை அல்லாஹ் சொல்லுகிறார். ஃபமா தஸ்ததீஊன ஸர்ஃபன் வலா நஸ்ரா. நபியை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நாளை மறுமையில் இதுபோன்று உங்களை பொய்பிடித்து திரிந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நோவினையை நரக வேதனையை நாம் கொடுப்போம், அதிலிருந்து திரும்பவும் முடியாது. அது மட்டுமல்ல, அந்த வேதனையை அந்த வேதனையின் மூலமாக அல்லது அந்த வேதனையிலிருந்து பாதுகாக்க யாருனாலும் உதவி செய்யக்கூட முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பின்கும் உங்களிலிருந்து யார் அநீதம் செய்தார்களோ, அநியாயக்காரர்களாக சுற்றித்திருந்தார்களோ, நுதிகுஹு அவர்கள் சுவைத்தே தீருவார்கள், அதாபன் கபீரா மிக பெரும் மகத்தான வேதனையை அவர்கள் சுவைத்தே தீருவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி முடிக்கிறான். ஆக நாளை மறுமை என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் தஆலா நாம் செய்த ஒவ்வொரு காரியத்திற்கும் அங்கே அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்கக்கூடிய நாளாக அது இருக்கிறது. அங்கு வேதனை என்றால் அந்த வேதனையை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் சுவைக்க வேண்டும், சுவைத்து தீருவார் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலியமாக உறுதியாக சொல்லி முடிக்கிறார். வல்ல அல்லாஹ் அந்த மறுமை நாளின் அமளி துமளிகளை நம்ம அவர்களுக்கு அல்லாஹ் இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. அந்த மறுமையின் நன்மையுடைய தராசுகளை நமக்கு மேலோங்கச் செய்து சுவனத்தில் அல்லாஹ் தஆலா மிக விரைவில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா.